வணக்கம் மக்களே. திமுக அதிமுக இடையே தான் போட்டியே, 210 தொகுதிகளில் வெல்வோம் என்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்போ தவெக பற்றின தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தமிழகத்தை பொறுத்தவரை திமுக அதிமுக இடையே தான் போட்டி எனவும் பிற கட்சிகள் முதல்வர் பதவிக்கு வர ஆசைப்பட்டாலும் அது நடக்காதுன்னு சொல்லியிருக்காங்க அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். மேலும் இந்தியா கூட்டணியில் இருக்கும் திமுக மேகதாது மற்றும் முல்லை பெரியாறு அணை பிரச்சனையில் கூட்டணி கட்சிகளிடம் பேசாதது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2026 தேர்தலை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். இதுவரை 4 கட்ட பிரச்சாரம் முடிவந்திருக்கும் நிலையில 5வது கட்ட பிரச்சாரம் அடுத்த வாரம் தொடங்குகிறது. இந்த நிலையில தமிழகத்தில் உள்ள அரசியல் சூழல் குறித்து செய்தி நிறுவனம் ஒன்றிடம் பேசிய போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுக மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைத்துள்ளார். இது தொடர்பாக பேசியிருக்கும் அவர், மேகதாது அணை பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஆட்சியில் நீதிமன்றங்கள் மூலமாக பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. ஆனால் தற்போதைய திமுக ஆட்சியில் இந்த விவகாரத்தில் உரிய கவனம் செலுத்தவில்லை என்று கருதுகிறேன். திமுக இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கிறது. கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி இருக்கும் நிலையில காங்கிரஸ் கட்சியிடம் திமுக பேசியிருக்கலாம். ஒருவேளை மேகதாது அணை கட்டப்பட்டால் டெல்டா மாவட்டங்கள் பாலைவனமாகிடும். இன்றைக்கு தமிழகத்துடைய ஜீவநதி காவிரி. இனியாவது திமுக தலைவர் இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கும் நிலையில காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைமையுடன் பேசி கர்நாடகாவின் முதல்வர் நீர்வளத்துறை அமைச்சரிடம் பேச வேண்டும் என்று மேகதாது அணை கட்டும் முயற்சியை கைவிடச் செய்ய வேண்டும். இதே போல முல்லை பெரியாறு அணை பிரச்சனையில் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் சட்ட போராட்டம் நடத்தி முல்லை பெரியாறு அணை நீர்மட்டத்தை 136 அடியிலிருந்து 152ஆக உயர்த்தி கொள்ளலாம் என உத்தரவு பெற்றார். முதற்கட்டமாக 142 அடியாக உயர்த்த அணையை பலப்படுத்த வேண்டும் என உத்தரவும் பெற்றார். ஆனால் அணையை பலப்படுத்தும் கட்டுமான பணிகளை மேற்கொள்ள தமிழகத்துக்கு கேரள வனத்துறை அனுமதிக்கவில்லை. இப்போது அங்கு ஆட்சியில் இருக்கும் கம்யூனிஸ்ட் கட்சி இந்தியாவின் கூட்டணியில் தான் அங்கம் வகிக்கிறது. எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கேரள அரசிடம் பேசி முல்லை பெரியாறு அணையை பலப்படுத்தி அணையின் நீர்மட்டத்தை உயர்த்த முயற்சி எடுப்பாரா என மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திமுக தவெக இடையே தான் போட்டி என்ற கேள்விக்கு பதிலளித்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ஒவ்வொரு கட்சி தலைவருக்கும் ஒரு ஆசை இருக்கும், அது அவர்களது சொந்த விருப்பம், அதுதான் யதார்த்தமான உண்மை. எந்தெந்த கட்சிக்கு இடையே போட்டி என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் தெரியும். தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப கூர்மையானவங்க, சிந்திக்கக்கூடியவங்க. தமிழ்நாட்டில் 2 கட்சிகளுக்கு இடையே தான் போட்டி. தமிழகத்தை இருந்த 2 கட்சிகள் தான் ஆண்டு இருக்கின்றன. அந்த 2 கட்சிகளும் இடையே தான் போட்டி. அது எந்த கட்சி என்பது நாட்டு மக்களுக்கு முழுமையாக தெரியும். அதோடு அதிமுக தமிழகத்தை கிட்டத்தட்ட 31 ஆண்டுகள் ஆட்சி செஞ்சிருக்காங்க. அதிமுக ஆட்சியில் தான் இந்தியாவிலே தமிழகம் சிறந்த மாநிலமாக இருந்தது. அதனால் மக்களும் பல நன்மைகளை பெற்றிருக்காங்க. அதனால தான் நாங்கள் மக்களை சந்திக்கும் போது தெளிவாக எடுத்து சொல்கிறோம். அதே வேளையில் திமுக ஆட்சியில் எந்த ஒரு பெரிய திட்டத்தையும் கொண்டு வரல. இன்னைக்கு மக்கள் விரோத ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, பாலியல் வன்முறை, போதைப் பொருள் புழக்கம், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் போராட்டம் என பல போராட்டங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. மக்கள் செல்வாக்கை திமுக இழந்து கொண்டிருக்கிறது. நடக்க இருக்கிற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணி 210 தொகுதிகளில் வெற்றி பெறும். பெரும்பான்மையோடு அதிமுக ஆட்சி அமைக்கும். தமிழகத்தில் ஆணவ கொலைகளை தடுக்க திமுக அரசு தவறிவிட்டது. நீட் தேர்வில் மாணவர்களை ஏமாற்றிவிட்டனர். நீட் தேர்வு தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியா முழுமைக்கும் நடக்கிறது. அது விலக்கு பெற்று தருவோம் என மாணவ மாணவிகளை தவறாக வழிநடத்துவது இதுதான் திமுகவின் சாதனைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.